Hi students, 7th standard maths பயிற்சி 4.3 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், 7 கிலோகிராம் வெங்காயத்தின் விலை ரூபாய் 84 எனில் பின்வருவனவற்றை காண்க. இதில் இந்த பயிற்சி முழுவதுமே என்ன வரும்னா நேர் விகிதம் மற்றும் எதிர் விகித கணக்குகள் வரும். இதை நம்ம நேர் விகிதம் மற்றும் எதிர் விகிதத்தை வச்சு கணக்கு போட போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், ரூபாய் 180க்கு வாங்கிய வெங்காயத்தின் எடை. முதல்ல இது எடை மற்றும் விலையை நம்ம டேபிளாக போட்டுக்கிறோம். எடை 7 கிலோ அப்படின்னா அதனுடைய விலை 84 ரூபாய். இப்போ 180 ரூபாய்க்கு எத்தனை கிலோ என்ன வாங்க முடியும், வெங்காயம் வாங்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம இது எடை அதிகரித்தால் விலையும் அதிகமாகும். அப்போ இது ரெண்டுமே அதிகரிக்குது, இது நேர் விகிதம் ஆகும். இதை முதல்ல எழுதிடுறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நேர் விகிதம் அப்படின்னா எப்படி சார் ஆன்சர் கண்டுபிடிக்கிறது? இப்போ நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா, இங்கே பை போடுங்க, இங்கே பை போடுங்க, நடுப்புற is equal to போடுங்க, எக்ஸை கண்டுபிடிங்க, அவ்வளோதான். அது பாருங்கள், அப்படியே போட்டிருக்கேன். 7 by x is equal to 84 by 180. So x is equal to x இந்த பக்கம் வந்துடுச்சுன்னா இந்த 84 பை 180 தலைகீழாக மாறி 7 பெருக்கல் 180 பை 84ன்னு வருது. ஓரே 7 பைத்தேழு 70, 11 77, 12 70 84. இதையும் நம்ம எந்த வாய்ப்பாட்டால் அடிக்கிறோம் பாருங்கள், 12ஆம் வாய்ப்பாட்டாலே அடிக்கிறோம். ஓர் 12 12, மீதி 6, 5 12 60. அப்போ நமக்கு எத்தனை கிலோகிராம் வருது? 15 கிலோகிராம் தான் சரியான விடை. ஸோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் 2வையும் பார்த்துடலாம். இதுவும் அதே எடை விலை தான், அதே கணக்கில் தான் பார்ட் 2. இது 7 கிலோ 84 ரூபாய் அப்படின்னா 3 கிலோ எவ்வளவு ரூபாய்? அந்த எவ்வளவு ரூபாய்ன்றதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்குவோமா? அதே தான், இது அதிகரிக்க எடை அதிகரிக்க விலை அதிகரிக்கும், அதனால் இது நேர் விகிதம் ஆகும். நீங்கள் இந்த ஒரு சென்டென்ஸை மட்டும் எழுதினாலே போதும், நான் என்ன எழுதியிருக்கனோ அதை மட்டும் எழுதினாலே போதும், மற்ற விளக்கங்கள் தேவையில்லை. இந்த வார்த்தைக்கே ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க, நேர் விகிதம் அப்படின்ற வார்த்தைக்கு. ஸோ நேர் விகிதம்னா என்ன? பை போடுங்க ரெண்டு பக்கமும், நடுப்புற is equal to போடுங்க. அப்போ 7 by 3 is equal to 84 by x. So x is equal to 84 into 3 by 7. இது இந்த பக்கம் வரும்போது தலைகீழாக மாறும். அப்போ அது 36 ரூபாய்.
ரெண்டாவது கேள்வி, C is equal to KD என்பதில் ஆப்ஷன் 1 சிக்கும் டிக்கும் இடையே உள்ள உறவு என்ன, நேர் விகிதமா எதிர் விகிதமா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சி டி. அடுத்து C is equal to 30 எனில் டி is equal to 6 எனில் கேயின் மதிப்பு காண்க. ஆப்ஷன் 3 D is equal to 10 எனில் சியின் மதிப்பு காண்க. இது மூணுத்துக்கும் நம்ம இப்போ ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். கணக்கில் C is equal to கேடின்னு கொடுத்துருக்காங்க. C is equal to KD. So சியும் டியும் நேர் விகிதத்தில் உள்ளது. ஏன்னா இதுவும் இதுவும் பாருங்கள், மேலேயே இருக்குது அப்படின்னா அது நேர் விகிதம். அதுவே C is equal to K by D, இது மேலே இருக்குது இது கீழே இருக்குது அப்படின்னா அது எதிர் விகிதம். இந்த கணக்கில் விடை நேர் விகிதம். அவ்வளோதான். ஆப்ஷன் 1 நம்ம ஆன்சர் பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ செகண்ட் ஆப்ஷனுக்கு நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். C is equal to 30, D is equal to 6 எனில் கேயின் மதிப்பு என்ன? இதில் சியோட மதிப்பு 30 அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறாங்க, டி 6ன்னு சொல்கிறாங்க. அப்போ இதை எடுத்து நாம் இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சிக்கு பதிலாக 30ன்னு போடுறோம். அடுத்தது டிக்கு பதிலாக 6ன்னு போடுறோம். இப்போ என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? கே தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ கே is equal to 30/6. இங்கே பெருக்கல்ல இருக்கிறது இங்கே போனால் வகுத்தலாக மாறுது. ஓராறு 6 ஐஆர் 30. அப்போ கேவோட மதிப்பு என்ன? 5ன்னு வருது. ஸோ நம்ம கேவோட மதிப்பை கண்டுபிடிச்சாச்சு. செகண்ட் ஆப்ஷன் முடிஞ்சு போச்சு. செம ஈஸி பாருங்க. இப்போ மூணாவது ஆப்ஷனில் டி is equal to 10 எனில் சியின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ டி is equal to 10, நமக்கு ஆல்ரெடி கேயோட மதிப்பு தெரியும், 5ன்னு தெரியும். இப்போ கண்டுபிடிக்க வேண்டியது சி is equal to என்ன? ஸோ ஃபார்முலா தான் இருக்குது. C is equal to KD. C is equal to கேவுக்கு பதிலாக 5 போடுறோம். இப்போ தான் கண்டுபிடிச்சேன். டி என்பது 10 கணக்கில் கொடுத்துருக்காங்க. 5 10 50. ஸோ இதுதான் ஆன்சர். ஈஸியாக இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது கேள்வி பார்க்கலாமா? கொஷின் நம்பர் 3. தமிழ்ச்செல்வன் ரூபாய் 5000-ஐ 3 மாதத்திற்கு ஒரு முறை வங்கி கணக்கில் சேமித்து வருகிறார். அவர் ரூபாய் 1,50,000 சேமிக்க எத்தனை வருடங்கள் ஆகும்? இதை நாம் நேர் விகிதம் எதிர் விகிதம் வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இது மாதிரி பிரிச்சுக்கிறோம், மாதங்கள் மற்றும் சேமிப்பு.
3 மாதத்துக்கு 5000 ரூபாய் சேமிக்கிறார். 3 மாதத்துக்கு எவ்வளோ சேமிக்கிறாரு? 5000 ரூபாய் சேமிக்கிறார். அப்போ 1,50,000 அதே மாதிரி சேரும் பொழுது எத்தனை மாதங்கள் ஆகி இருக்கும்? இவ்வளோதான் கேள்வி. ஸோ மாதங்கள் அதிகரிக்கும் பொழுது தொகை அதிகரிக்கும், சேமிப்பு அதிகரிக்கும். அப்போ இது நேர் விகிதம் ஆகும். நேர் விகிதம்னா என்ன பண்ணணும்? அப்படியே ரெண்டுத்துக்கும் பை போடுங்க, நடுப்புற is equal to போடுங்க, எக்ஸை கண்டுபிடிங்க, கணக்கு முடிஞ்சு போச்சு. இது அப்படியே எடுத்து எழுதுறோம் பாருங்க. 3 பை எக்ஸ் is equal to 5000 by 1.5 லட்சம். இந்த ஜீரோவெல்லாம் கேன்சல் பண்ணிட்டா பாருங்க, 5 பை 150ன்னு வருது. ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, அந்த ஜீரோ அப்படியே போட்டேன், 1 பை 30ன்னு வந்துடுது. ஸோ 3 by X is equal to 1 by 30. அப்போ எக்ஸ் இந்த பக்கம் போகுது, 30 அந்த பக்கம் போகுது. அப்போ எக்ஸ் is equal to 3 பெருக்கல் 30, 90 மாதங்கள் ஆகும். ஸோ விடை என்னன்னா 90 மாதங்கள் ஆகும். நாம் இதை வருஷத்தில் சொல்லணும் அப்படின்னா, வருஷத்தில் சொல்லுங்க அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ 90 என்ன பண்ணோம்? ஒரு வருஷத்துக்கு 12 மாதம். ஒரு வருஷத்துக்கு 12 மாதம். ஸோ 90 மாதங்களை வருடத்துக்கு மாற்றும் பொழுது 7 12 84, மீதி 6. அப்போ 90 மாதங்கள் is equal to 7 வருடங்கள், அதோட சேர்ந்து 6 மாதங்கள். அவ்வளோதான் ஆன்சர். ஸோ வருடத்தில் நம்ம மாற்றியாச்சு. இதை நம்ம 7.5 வருடம் அப்படின்னும் என்ன பண்ணலாம், எழுதலாம். 7.5 வருடம். அவ்வளோதான். ஈஸியாக இருக்கா சொல்லுங்கள். அடுத்து நாலாவது கேள்வி. ஒரு அச்சு எந்திரம் இருக்குது. அது 300 பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகத்தை ஒரு நிமிடத்தில் 30 பக்கங்கள் என அச்சிடுகிறது. அவ்வச்சு எந்திரம் அதே புத்தகத்தை ஒரு நிமிடத்தில் 25 பக்கங்கள் அச்சிட்டால் அச்சிட்டு முடிக்க வேண்டிய நிமிடங்கள் எத்தனை? ஸோ அதுதான் கேள்வி. இங்கே கவனிங்க, இந்த சென்டென்ஸ் தேவையே இல்லை. மொதல் வரி நம்மளை குழப்பறதுக்காகவே கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷத்தில் 30 பக்கம்னு அச்சிடுது. ஆனால் அதை வச்சு எந்த கேள்வியுமே கேட்கல. அதனால் அதை மனசுல இருந்து எடுத்துடுங்க. நமக்கு தேவையான வரியே இதுதான். ஒரு நிமிடத்தில் 25 பக்கங்கள் என அச்சிட்டால் ஆகும் நேரம் என்ன? அவ்வளோதான். ஒரு நிமிடத்தில் அச்சிடும் பக்கங்கள் 25. மொத்தமாக எத்தனை அச்சிடணும்? 300 அச்சிடணும். அப்போ அச்சிட்டு முடிக்க ஆகும் நேரம் 300 25ஆல் வகுத்துட்டா போதுமானது. 300 பை 25 is equal to 12 நிமிடங்கள். ஸோ இதை டிவைட் பண்ணோம்னா ஒரு 25 25, மீதி 5, 2 25 50, 12 நிமிடங்கள் தான் சரியான விடை.
ஸோ நாலாவது கணக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி இருந்தாலும் ஆன்சர் பாருங்கள், ரெண்டே வரியில் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து பாருங்கள், அஞ்சாவது கணக்கு பார்க்கலாமா? இது பாருங்கள், 6 பழரச பாட்டில்கள் அப்படின்னா ஜூஸ் பாட்டில்னு அர்த்தம். ரூபாய் 210. அப்போ 4 ஜூஸ் பாட்டில்களின் விலை என்ன? இது ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். பாட்டில்களின் எண்ணிக்கை விலை அப்படின்னு வழக்கம் போல் எழுதிடுறோம். 6 பாட்டிலோட விலை 210. அப்போ 4 பாட்டிலோட விலையை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். பாட்டில்களின் எண்ணிக்கை குறையும் பொழுது விலையும் குறையும், ரெண்டுமே குறையுதுன்றதால இது நேர் விகிதம் ஆகும். நேர் விகிதம்னா இங்கே பை போடுங்க, இங்கே பை போடுங்க, நடுப்புற is equal to போடுங்க, எக்ஸை கண்டுபிடிங்க, அவ்வளோதான். 6/4 is equal to 210 by x. So x இந்த பக்கம் போனால் மேலே வந்துடுது, இந்த 6/4 அந்த பக்கம் போனால் 4/6ன்னு வந்துடுது. ஸோ 210 இன்ட்டு 4/6. இதை நம்ம 6ஆல் அடிச்சிட்டோம் அப்படின்னா 6ஐயும் 210ஐயும் அடித்தோம்னா 35 தடவை வருது. 4 35 140. அப்போ விலை எவ்வளோ? 140 ரூபாய். அவ்வளோதான். கணக்கு சென்டென்ஸாக கொடுக்கும்போது அது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அதை நாம் சரியாக பிரித்து எழுதிட்டோம் அப்படின்னாலே ஆன்சர் சும்மா டக்குன்னு வந்துடும். ஸோ இதுக்கு என்ன சார் ஆன்சர்? ஒருவேளை உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்தா கரெக்டாக இதை பார்த்து அப்படியே எழுதுங்க, போதுமானது. இதுக்கு ஃபுல் மார்க் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆறாவது கேள்வி, எக்ஸ் ஆனது ஒய்யின் இரு மடங்கோடு எதிர் விகித தொடர்புடையது. ஒய்யின் இரு மடங்குனா 2 ஒய். ஸோ அதை நாம வச்சுக்கோங்க. கொடுத்துள்ளபடி y is equal to 6 எனில் எக்ஸின் மதிப்பு 4. அப்போ y is equal to 8னா எக்ஸின் மதிப்பு என்ன? எதிர் விகித தொடர்பு, இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ கணக்கு பாருங்கள், x is equal to 4னா y is equal to 6. அப்போ y is equal to 8னா எக்ஸோட மதிப்பு என்ன? இதான் கேள்வியே. இது எதிர் விகிதம்னு கணக்கிலே கொடுத்துட்டாங்க, அதனால ரொம்ப ஈஸியாக போச்சு. எதிர் விகிதம்னா என்ன? இந்த பாருங்க, பை போட்டால் நேர் விகிதம், எதிர் விகிதம்னா பெருக்கல் குறி போட்டு சமப்படுத்துங்க. அதாவது 4 பெருக்கல் 6 is equal to x பெருக்கல் 8. இதில் நாம் எக்ஸை கண்டுபிடிக்கணும். இந்த 8 இந்த பக்கம் வந்தால் பை ஆகிடும். ஒரு நாள் 4, ஈர் நாள் 8, ஓ ரெண்டு 2, 3 2 6. So x is equal to 3. Answer முடிஞ்சிருச்சு. ஸோ இதை தான் இங்கே நான் போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ கடைசி கேள்வி பார்க்கலாமா? உங்களுக்கு மற்ற எக்ஸசைஸ் கொஷின்ஸுக்கெல்லாம் ஆன்சர் வேணும்னா ரொம்ப சிம்பிள், இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்சர்ஸ் மற்ற எக்ஸசைஸ் 7th ஸ்டாண்டர்டில் எல்லா எக்ஸசைஸ் ஆன்சர்ஸும் அனுப்பி வைக்கப்படும்.
ஸோ இதில் கடைசி கேள்வி இந்த வீடியோவுக்கு பார்க்குறோம். ஒரு சரக்கு வண்டி 594 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 108 லிட்டர் டீசல் தேவைப்படுகிறது எனில் அந்த வண்டி 1650 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க தேவைப்படும் டீசலின் அளவு எவ்வளவு? நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நம்ம சேனலில் ஸ்கூல் பசங்களுக்கு, ஸ்கூல் பள்ளி மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள செய்திகள், வினாத்தாள்கள், முக்கியமான கொஷின்ஸு மற்றும் கணித வினா விடைகள் இது எல்லாமே நடத்திட்டு வரோம். ஸோ நீங்கள் இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், டீசல் தூரம் 108 லிட்டர் டீசல் போட்டால் 594 கிலோமீட்ரு வண்டி போகுது. அப்போ 1650 கிலோமீட்ரு போகணும் அப்படின்னா எத்தனை லிட்டர் டீசல் போடணும்? இவ்வளோதான் கேள்வி. ரொம்ப ஈஸி பாருங்கள். ஸோ இது நேர்மாறலா எதிர்மாறலா? ஸோ அதிக தூரம் போகணுன்னா டீசல் அதிகமாக தான் போடணும். ஸோ அதிக தூரம் போகணுன்னா இதுவும் அதிகமாக தான் போகணும். ரெண்டுமே அதிகன்றதால இது நேர்மாறல் ஆகும். ஒன்று அதிகமாகி ஒன்று குறைஞ்சா அது எதிர்மாறல் அல்லது எதிர் விகிதம் அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பண்ணணும்? பை போடுங்க, நடுப்புற இசிகோல்டு போடுங்க. எதிர்மாறல்னா பை போடுங்க, நேர்மாறல்னா பை போடுங்க, நடுப்புற இசிகோல்டு போடுங்க. ஸோ 108 by X is equal to 594 by 1680. X இந்த பக்கம் வருது, இந்த 594 பை 1650 இந்த பக்கம் போகுது. ஸோ 108 இன்ட்டு 1650 பை 594. ஸோ இதை நம்ம அடிக்கிறோம். ஸோ ரெண்டாவது பாட்டால் அடித்தோன்னு வச்சுங்க, 54, 2 2 4, மீதி 1, 9 2 18, மீதி 1, 7 2 14. இது பாருங்கள், ஒன்பதாம் வாய்ப்பாட்டால் அடிக்கிறேன். 6 9 54, 3 9 27, 3 9 27. திரும்பி மூணாம் வாய்ப்பாட்டால் 2 3 6, 11 3 33, 1 11 11, இங்கே 1 11 11, 5 11 55, 0 அப்படியே போட்டாச்சு. 2 இன்ட்டு 150 நமக்கு 300 லிட்டர். 300 லிட்டர் என்பது தான் விடை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது கட்டாயம் தேவைப்படும், அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஹோம்ஒர்க் எழுதட்டும், நல்லா படிக்கட்டும், நிறைய மார்க் எடுக்கட்டும். All the best for everyone.